வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை Kombai Studios மூலம் உங்களை வந்து பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம காலகாலமாக வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ பறவைகளை பற்றி பார்த்துருப்போம். பட் ஆனால் வந்து இனி வரைக்குமே அந்த ஒரு வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய, வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மயில்களை வந்து பார்ப்பது மிக அபூர்வம், அரிது, பார்க்க முடியாது. நம்முடைய தேசிய பறவையாகப்பட்ட மயிலை பற்றின அழகான தொகுப்பு தான் அந்த தொகுப்பு. இந்த தொகுப்பு கண்டிப்பாக அனைவருக்குமே நல்ல ஒரு உபயோகரமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வெள்ளை மயில் என்று சொல்லக்கூடிய இந்த வெள்ளை மயில்கள் மிகவும் ஒரு பின்தங்கிய ஒரு நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றன. இன்றளவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது போன்ற ஒரு மயில்களை பார்க்கவே முடியவில்லை. அந்த வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய, நிறங்களில் இருக்கக்கூடிய மயில்கள் பெரும்பாலும் இந்த திரிபுரா, மேகாலயா என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு இடங்களில் தான் அதிகபட்சமாக இருந்திருக்கின்றன. அது வந்து ஒரு சர்வேல கூட கண்டெடுத்திருக்காங்க நம்முடைய பாரத சர்வேயர்கள், ஒரு அறிஞர்கள், இந்த விலங்கு பறவைகள் அறிஞர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு இதை பார்ப்பது மிக மிக அரிதாகிவிட்டது. அவங்களாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆராய்ச்சி பண்ணால் கூட இந்த அளவுக்கு கண்டுபிடிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. இந்த பறவைகளை, இந்த வெள்ளை மயில்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் இன்றளவுமே இந்த திரிபுரா, மேகாலயா என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு மாநிலங்களிலே மட்டுமே காண கிடைக்கக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு வெள்ளை மயில்கள் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த வெள்ளை மயில்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிப்படையிலே இருக்கக்கூடிய ஒரு அல்பினோ என்று சொல்லக்கூடிய எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைக்கு உகந்த ஒரு மறுபெயர் பார்த்தீங்கன்னா அல்பினோன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே அதோடைய உடலமைப்பு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே அந்த வந்து அந்த ஒரு வெள்ளை உருவம் என்று சொல்லக்கூடிய அந்த உருவத்திலே வரக்கூடியது. கண்கள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுமே எப்போவுமே அந்த அந்த அல்பினோ என்று சொல்லக்கூடிய நிறங்களிலே சிகப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிறங்களாகத்தான் அமைந்துவிடும். அந்த கண்கள் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பாக அமைந்திருக்கும். இது போன்றது அந்த வெள்ளை மயில்களுக்குமே இந்த அல்பினோ என்று இருக்கக்கூடிய அந்த கலரில் இருக்கக்கூடிய நிறங்களில் இருக்கக்கூடிய இந்த வெள்ளை மயில்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அபூர்வமாக அது போன்ற ஒரு அல்பினோ நிறங்களிலே கண்களில் பார்த்தீங்கன்னா சிவப்பு கண்கள் நிறங்களுடைய கண்களாகத்தான் இருக்கும். அந்த பாப்பைகளிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு நிறமாகத்தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து நம்ம வந்து ரொம்ப ஒரு உடலளவிலே மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு உடல் உபாதைகள் அதிகம் வரக்கூடிய அந்த அல்பினோ என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நிறம் இன்றளவுமே பேசப்படுகிறது. எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு காக்டெயில் பறவை எடுத்தீங்கன்னா அதோட அல்பினோ என்று சொல்லக்கூடிய நிறங்களை பார்த்தா தெரியும். அது போன்ற இந்த முயல்களில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் முயல்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அந்த ஒரு நிறங்கள், கண்களுடைய அந்த நிறங்கள் பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இன்றளவு நம்ம பார்க்குறோம். அதே போன்ற மீன்களில், வளர்ப்பு மீன்களில் கப்பீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வளர்ப்பு மீன்களில் பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு கப்பீஸ் மீன்களிலே நாம் வந்து பார்க்கலாம். அது போன்ற ஒரு கண்களில் சிகப்பு நிறமுடைய அந்த சிகப்பு கண்கள் ஆகப்பட்டதை நாம் இன்றளவுமே அந்த ஒரு மீன்களிலுமே வளர்ப்பு மீன்களிலே அக்வேரியம் எல்லாம் பார்த்துருப்போம். அதுவும் அல்பினோ தான். அந்த அல்பினோலையும் வந்து பார்த்தீங்கன்னா கப்பீஸில் அல்பினோ என்ற நிறத்திற்கு ஏற்ப அதுவும் இருக்கும். அது போலவே லவ் பேர்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய லவ் பேர்ட்ஸில் கூட நம்ம அந்த அல்பினோ நிறங்களை பார்த்துருக்கலாம். கண் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய அல்பினோ உடல் அமைப்பு கொண்ட நிறங்கள் கொண்ட அந்த உடலில் இருக்கப்பட்ட அந்த ஒரு பறவைகளோ விலங்குகளோ எதுவாக இருந்தாலுமே அந்த ஒரு சிகப்பு நிறத்திற்கு ஏற்றாற் போல அந்த கண்களில் சிகப்பு நிறங்கள் அமைந்திருக்க வாய்ப்பு அதிகம். ஆனால் வந்து இதனுடைய ஆயுசு என்பது மிகவும் குறைவு என்று சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அந்த அல்பினோ கலருக்கு ஏற்ப ஏற்ப அது மாறிக்கொண்டே வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்ம நாய்களில் பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் என்று சொல்லக்கூடிய நாயினங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கண்களிலே இருக்கக்கூடிய அந்த ப்ளூ கலரும் மற்ற ஒரு வேறொரு நிறத்தில் பச்சை கலரில் இருக்கக்கூடிய அல்பினோ நாய்கள், ராஜபாளையம் நாய்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றளவுமே ஒரு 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 சமுதாயத்திற்கு ஒரு தேவை அற்ற ஒரு பொருளாகிவிட்டது. ஆகவே அது காது கேளாமை இது போன்ற பிரச்சனைகள் இந்த நாய்களில் கூட அந்த ராஜபாளையம் நாய்களிலே வருகிறது. இது போல் எல்லா எண்ணற்ற ஒரு பறவை இனங்களிலுமே ஒரு எந்த ஒரு விலங்குகளை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் பறவைகளை எடுத்துக்கொண்டாலும் இந்த அல்பினோ நிறங்களாகப்பட்டது மிகவும் ஒரு கேள்விக்குறியான ஒரு நிறத்திற்கேற்ப அந்த ஒரு அல்பினோ வெள்ளை நிறம் கொண்ட இந்த மயில்களையும் நாம் இந்த ஒரு தொகுப்பிலே பார்த்திருப்போம். இந்த தொகுப்பிலே இந்த வெள்ளை மயில்கள் மிகவும் அபூர்வமாக நாம் பார்க்க வேண்டும் என்றால் திரிபுரா மாநிலத்தில் மற்றும் வந்து மேகாலயா மாநிலங்களிலே இன்றளவும் ஜூகளிலே வந்து பராமரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நாட்களில் நம்முடைய இடங்களிலுமே பராமரிக்கிறாங்க. இந்த சென்னை போன்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜூக்கள்லாம் பராமரிக்கிறாங்க. ஆனால் அது கூட ரொம்ப ஒரு சொற்ப எண்ணிக்கையில் தான் இருக்கின்றது இந்த வெள்ளை மயில்களாகப்பட்டது. ஆகவே இந்த ஒரு தொகுப்பு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று மனப்பூர்வமாக நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். ஆகவே இந்த ஒரு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசியும் பார்த்து சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எல்லாத்துக்கும் மேலே என்னுடைய Kombai studios வீரவே வாங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு வாய்ப்பை அள்ளித்தருங்க சொல்லிக்கொண்டு தொடர்ந்து முடித்துக்கொண்டு அடுத்த ஒரு வீடியோ காத்திருங்க சொல்லிக்கொண்டு முடித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.